அதிகமாக கவலைகள் இருக்கலாம், இப்போ சந்தோஷங்கள் இது இருந்தாவே வெளிப்படுத்துறதுலேயே இப்போ மகிழ்ச்சியோ இல்லை ஒரு கோபமோ அதிகமாக வெளிப்படுத்துகிறாங்க.
ம் ம் ம்
இது வந்து ஹெரிடிட்டி சம்மந்தமானதுங்களா, இல்லை அவங்களோட மன உணர்வுகள், இல்லை அவங்களுடைய பழக்கங்கள் காரணமாக வெளியே வர்றதுங்களா? அது சரி பண்ணுறது எப்படிங்க?
அதாவது எந்த உணர்வாக இருந்தாலும் அது வெளிவரும் பொழுது நம்முடைய நாம் அது வெளி வரணுன்னுட்டே வெளிப்படுத்துறதில்ல, நம்மளறியாமலே தான் வந்துடுது. நீங்கள் எந்த உணர்வையும் நீங்கள் வேணால் வாட்ச் பண்ணி பாருங்கள், அது வரும்போதும் நம்மளறியாமலே அன்கான்சியஸாகவே வந்துடுது. அது எப்போ நம்மளை அறியாமலே வரக்கூடிய உணர்வை வந்து வந்ததுக்கு பிறகு தான் நமக்கு வந்திருக்குங்கிறதே நமக்கு தெரியும். ஒரு கோபமோ ஒரு பயமோ துக்கமோ வந்துன்னு சொல்லி சொன்னால் நம்மளறியாமலே வந்துடும். சூழ்நிலையில் வந்து அந்த சூழ்நிலையினுடைய இதில் வந்து நம்மளறியாமலே நம்முடைய மனோ இயல்பு வந்து ரியாக்ட் பண்ணும். அந்த சூழ்நிலையை நம்ம ரியாக்ட் பண்ணும் பொழுது நம்மளறியாமலே அந்த உணர்வு வந்துடும். அந்த வரும்பொழுது அதுதான் வந்து நம்ம ரியாக்ஷன்னு நம்ம சொல்கிறோம். அந்த ரியாக்ஷனை வந்து பழையபடி நம்ம என்ன பண்ணிடுறோம், அதை நம்ம கையில் எடுத்துடுறோம். எடுத்து நாம் வந்து இப்போ ஒரு கோபம் வருதுன்னு சொல்லி சொன்னால் அந்த கோபம் வந்து வந்த நிமிஷத்தில் நம்மள அறியாமலே வந்துடுது. வந்ததுக்கு பிறகு என்ன சொன்னால் அந்த கோபம் நியாயமானதுன்னு சொல்லி நம்ம கையில் எடுத்துடுறோம். நியாயம்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் முதல்ல நம்ம நியாயம் அநியாயங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது, நம்மள அறியாமலே வந்துடுது, எப்படி தான் வந்துன்னே நமக்கு தெரியாது. வந்ததுக்கு பிறகு தான் நம்ம அது நியாயம்னு சொல்லி நம்ம கையில் எடுத்ததுக்கு பிறகு இந்த கோபத்தை அடுத்தவங்க மேலே நம்ம காட்டுறோம். அப்போ நம்மள அறியாமலே வந்த கோபத்தை நம்ம அடுத்தவங்க மேலே காட்ட மாட்டோம். அது நமக்கு மட்டும்தான் தெரியும். நமக்கு நம்மள அறியாமலே வந்த கோபம் நமக்கு மட்டும்தான் தெரியும். அது தெரிஞ்ச மாத்திரத்தில் அது இல்லாமலே போயிடும். அது நம்ம அதை அடக்கணும்னுட்டு அவசியம் இல்லை, அதை அடுத்தவங்க மேலே க அதை அதை காட்டணுங்கிற அவசியம் இல்லை, அது நம்ம அதுக்கு முன்னாலே போயிடும். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம், அடுத்த செகண்டில் இது நியாயந்தான்னு சொல்லி நினச்ச நிமிஷத்தில் பழைய அந்த கோபத்தை நம்ம கையில் எடுக்கிறதுனால அந்த கோபம் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதை அடுத்தவங்க மேலே பிரயோகம் பண்ணுறோம். அது வந்து ரியாக்ஷன் கிடையாது, அது வந்து அதை கவுண்டர் ஆக்ஷன்னு சொல்கிறோம். அது நம்ம எதிர் செயல் மாதிரி பண்ணிடுறோம். முதல்ல வரக்கூடியது நம்மள அறியாமலே வந்தது, பிறகு நாமளாக அறிஞ்சு செய்கிற செயல் வந்து கவுண்டர் ஆக்ஷன் நம்ம சொல்கிறோம்.
அப்போ நம்ம அறிஞ்சு செய்கிற செயலை கட்டு கட்டுப்படுத்திக்கணும்.
அறிஞ்சு நம்ம செய்யும்போது எது நியாயமோ எது தர்மமோ அதை செய்யணும். சில நேரங்களில் இப்போ நீங்கள் ஒரு பைத்தியக்காரன் வீட்டில் நுழைஞ்சிடறான், கோவப்படுறதா அவசியம்னு சொன்னால் கோவப்படுறதுல தப்பு கிடையாது. அப்போ அது உங்களை அறியாமலே செய்கிறது இல்லையா, உங்கள் கண்ட்ரோலில் வருது. உங்கள் கண்ட்ரோலில் வர்றதை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் கண்ட்ரோல் உங்களால் உங்களை மீறி வந்தது வந்து அதுக்கு நம்ம ஒன்றும் பொறுப்பெடுக்க வேண்டாம். அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செ செய்யணுக்கு அவசியம் இல்லை, அதுவாகவே போயிடும். இப்போ உதாரணமாக ஒருத்தர் வந்து ஒரு சினிமாவில் நடிக்கிறாருன்னு வச்சுக்கிடுங்களேன். ஐயா நீங்கள் கோவப்படுற மாதிரி நடிங்கன்னுட்டு சொல்லி சொன்னால் அவர் கோவப்படுற மாதிரி நடிக்கிறார். அப்போ அதெல்லாம் வந்து அவர் கோபத்தை ஜெனரேட் பண்ணுறார். அப்போ அது வந்து அவருடைய கண்ட்ரோலில் இருக்குது. கோவப்பட்ட போது நிறுத்துங்கன்னா நிறுத்திக்கலாம் அவர். இது நம்மளறியாமலே வர்றதுங்கிறது வரும் பொழுது அது வந்து நம்மளை மீறின செயலாக இருக்குது. பிறகு அதுக்கப்புறம் என்ன நம்ம கையில் எடுத்து நாம் என்ன பண்ணிடுறோம், அடுத்தவங்களோட ஒரு பிரச்சனை பண்ணும்போது அப்புறம் அவங்க நமக்கு பதிலுக்கு பிரச்சனை பண்ணணும்னு சொன்னால் இது வந்து மல்டிப்ளை ஆயிடுது. அப்புறம் நமக்கு நம்மளை மீறி போகும்போது என்னன்னு சொன்னால் நம்ம ஒரு நியூரோசிஸ் லெவலுக்கு போயிடுறோம். ஒரு ஒரு மென்டல் டிசார்டர் அளவுக்கு, ஒரு டெம்பரரி மேட்னஸ் அளவுக்கு போயிடுறோம். ஒரு கோபமே வந்து கோபம் நம்மளை ஆட்சி பண்ணுற அளவுக்கு போயிடுறோம். அது அதுக்கப்புறம் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சாலும் பண்ண முடியாது, நம்மளை மீறி போயிடுது அது.
அப்போ அது என்னன்னு சொன்னால் முதல்ல நம்ம கையில் எடுத்து பண்ணுறதுனால தான் அது நம்மளை மீறி போகிறதுக்குள்ள ஒரு வாய்ப்பு நம்ம கொடுத்துட்றோம். முதல்ல வந்து நம்மளை மீறி போகிறதுக்கு வாய்ப்பு முதல்ல கிடையாது. நாமளும் அதுக்கு அங்கீகாரம் கொடுக்குறதுனால அது நம்மளை மீறி போயிடுது. அப்புறம் அதுக்கப்புறம் அது நம்ம அது எங்கே அது நம்மளை கூட்டிகிட்டு போகுதோ அங்கே நம்ம போக வேண்டிய அளவுக்கு வந்துடும்.